ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே மருதுபாண்டியனுடைய நண்பர் நெடுஞ்செழியனுடைய அண்ணன் மகன், அந்த பையனுக்குங்க பிரெயின் ஃபீவர் வந்துருச்சு. அப்போலோ ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்திருக்கிறாங்க. ஒன்றும் நடக்கலை, கை விரிச்சிட்டாங்க, வீட்டுக்கு தூக்கிட்டு போங்க, காப்பாற்ற முடியாதுட்டாங்க. இந்த நிலையில் அந்த விஷயம் மருதுபாண்டியனோட கவனத்துக்கு வருது. மருதுபாண்டி அந்த குடும்பத்தாரை கூட்டிக்கிட்டு மருவத்தூர் வந்தாருங்க. அன்னதானத்துக்கு ஒரு 1000 ரூபா பணம் கட்டினாங்க. பாத பூஜை பண்ணாங்க. இதை பற்றிலாம் எதுவுமே கேட்கலிங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு வாரத்தில் எந்த வித வைத்தியம் இல்லாமலே அந்த பிரெயின் ஃபீவர் அந்த பையனுக்கு முற்றிலும் குணமாகி இப்போ பள்ளிக்கூடம் போயிட்டுருக்காங்க. எப்படி பாருங்க அம்மா செய்கிறாங்க சக்தியில. மகன் பேசி சாதிப்பதை விட பேசாமல் சாதிப்பது ஏராளம். அதுதானுங்க அம்மாவனுடைய வாக்கு இல்லைங்களா? அம்மா அடிகளாருடைய பார்வை யார் மீதெல்லாம் 1008 முறை படுகின்றதோ அவனுக்கெல்லாம் சென்ம ஜாபல்யமடா, சென்ம சாபல்யம் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அப்படின்னா மறுபடியும் எனக்கு பிறவி இல்லை, அந்த முக்தின்னு சொல்லி அம்மா சொல்றாங்க. அம்மாவுடைய பார்வைக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. சக்தியில ஓம் சக்தி.